வார்த்தைகள், கொஞ்சக்கூடிய நல்ல இனிமையான வார்த்தைகள். விளைகுவனேனும் தமிழும் நானும் மெய்யாய் உடலுயிர் கண்டீர். இவை அனைத்தும் பெற்றாலும் எனக்கு என்னுடைய தமிழே இன்பத்தையும் மகிழ்வையும் அளிக்கக்கூடியது. இத்தகைய ஓசை இன்பம், இத்தகைய குளவிகளினுடைய மழலை பேச்சை காட்டிலும் என்னுடைய தமிழின் இன்பம் எனக்கு மேலானது. அதனால் நானும் என்னுடைய தமிழும் உடலும் உயிருமாய் இருக்கிறோம் கண்டீர் அப் என்கிறதை முன்வைக்கிறார். அடுத்து மூன்றாவது கவிதை. பயிலுறும் அண்ணன் தம்பி அக்கம் பக்கத்து உறவின் முறையார் தயைமிகு உடையாள் அன்னை என்னை சந்ததம் மறவா தந்தை குயிற்போல் பேசிடும் மனையாள் அன்பை கொட்டி வளர்க்கும் பிள்ளை அயலவராகும் வண்ணம் தமிழின் அறிவினில் உறைதல் கண்டீர். என்ன ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா? அதாவது பயிலுறும் நம் நம்ம அதாவது நம்முடன் பயிலக்கூடிய அண்ணன் தம்பி போன்ற உறவுக்காரர்கள். அடுத்து அக்கம் பக்கத்து உறவின் முறைய, நம்முடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய உறவின் முறை வைத்து பேசக்கூடிய நம்முடைய அக்கம் பக்கத்து வீட்டினர். தயை மிகு உடைய நம்முடைய அன்னை, என்றுமே நம்மை மட்டுமே நினைத்து ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நம் தந்தை, குயில் போல் பேசிடும் மனையார், நல்ல அழகிய குயில் போல பேசக்கூடிய மனைவி, அன்பை கொட்டி வளர்க்கக்கூடிய பிள்ளைகள், இவர்கள் அனைவரும் என் தமிழும் தமிழின் முன் அயலவராகி விடுகின்றனர். நான் என் தமிழை கையிலேந்தும் போதும் என்னுடைய தமிழ் கவிதைகளை வாசிக்கும் போதும் முக்கியத்துவமாக இருக்கக்கூடிய இவர்கள் அனைவரும் அயலவராகும் வண்ணம் தமிழ் என்னுடைய அறிவினில் உறைந்து விட்டது என்று தமிழினுடைய இனிமையை கூறுகிறார். அடுத்த பாடல். நீலச் சுடர்மணி வானம் ஆங்கே நிறைய குளிர் வெண்ணிலவாம் காலை பருதியின் உதயம் ஆங்கே கடல் மேல் எல்லாம் ஒளியாம் மாலைச் சுடரினில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்பக் காட்சி மேலின எழுதும் கவிஞர் தமிழின் விந்தையை எழுதத் தரமோ. அதாவது இயற்கையினுடைய அழகை வர்ணிக்கிறார். முதலில் நீலச் சுடர்மணி வானம், நன்கு நீலம் பூத்த வானத்தில் ஒரு குளிர் வெண்ணிலவு இருக்கிறதாம். அடுத் அதனுடைய அழகு. அடுத்து காலை பருதியின் உதயம், அதிகாலையில் சூரியனின் உதயம். அடுத்து கடல் மேல் எல்லாம் ஒளியாம். நல்ல ஒரு விரிந்த க கடலில் சூரியனுடைய உதயம் எவ்வாறு இருக்கும், அந்த காட்சி, அந்த காட்சியின் அழகு. அடுத்து மாலை சுடரினில் மூழ்கும் நல்ல மலைகளின் இன்பக் காட்சி. அதே சூரியன் மாலை நேரத்தில் நல்ல மலைகளுக்கு இடையில் போய் மறையக்கூடிய ஒரு இன்பக் காட்சி. இவற்றையெல்லாம் இயற்கையின் அழகு என்று வருணிக்கும் கவிஞர்கள் தமிழின் விந்தையை எழுதத் தரமோ? தமிழினுடைய இனி இனிமையை காட்டிலும் தமிழினுடைய அருமையை காட்டிலும் இவையெல்லாம் அழகா என்று கேட்கிறார். அடுத்து செந்நெல் மாற்றிய சோறும் பசுநெய் தேக்கிய கறியின் வகையும் தன்னிகர் தானியம் முதிரை கட்டித் தயிரோடு மிளகின் சாறும் நன்மதுரஞ்செய் கிழங்கு காணில் நாவினில் இனித்திடும் அப்பம் உன்னை வளர்ப்பன தமிழா, உயிரை உணர்வை வளர்ப்பது தமிழே என்று இந்த தமிழின் இனிமையை நிறைவு செய்கிறார். இறுதியான பாடல் செந்நெல் மாற்றிய சோறும், நல்ல நெல்லிலிருந்து கிடைக்கக்கூடிய சோறு. அடுத்து பசுநெய் தேக்கிய கறியின் வகையும், பசு நெய்யால் தாளித்து எடி எடுத்து வைக்கப்பட்ட காய்கறிகள். தன்னிகர் தானியம், அதாவது தானியத்திற்கு நிகர் தானியம் மட்டுமே, அதனுடைய சத்து அதற்குள் மட்டுமே, தானியத்திற்கு இணையான சத்து வேறு எதிலும் இல்லை என்பதால் தன்னிகர் தானியம் என்று குறிப்பிட்டுள்ளார். கட்டித் தயிரோடு மிளகின் சாறும், நன்கு கட்டித் தயிரும் மிளகின் சாறு என்பது ரசம், நல்ல மிளகின் சாறும். நன்மதுரம் செய் கிழங்கு, நல்ல மதுரம் போன்ற இனிப்பை தரக்கூடிய கிழங்கு வகைகள். அடுத்து காணில் நாவினில் இனித்திடும் அப்பம், பார்க்கும் போதே அதன் சுவை நாவினில் இனிக்குமாம், அப்படிப்பட்ட ஒரு அப்பம். இவையெல்லாம் உன்னை வளர்ப்பன தமிழா, இவை உன்னை வளர்க்கும், ஆனால் உன்னுடைய உயிரையும் உன்னுடைய உணர்வையும் வளர்ப்பது தமிழே என்று நமக்கெல்லாம் எடுத்துரைக்கிறார். இதுவே பாரதிதாசனின் தமிழின் இனிமை பாடப்பகுதி ஆகும். நன்றி.